தந்தை, மகன், தூயாவின் பேராலே. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. இறைவன் நமது வானகத் தந்தை.
பறவைகள் விதைப்பதும் அறுப்பதும் இல்லை, பத்திரப்படுத்தி வைப்பதும் இல்லை.
மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு
மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு
வாரி வழங்கி பேணியே காக்கும் காக்கும் இறைவன் நமது வானகத் தந்தை.
பேணியே நமது போல பொழிந்திடும் சிந்தை குறைகள் தீரும், கவலைகள் மாறும், குழம்பிய மனதில்
குறைகள் தீரும், கவலைகள் குழம்பிய மன அமைதி வந்து இறைவன் நமது வானகத் தந்தை.
வானக தந்தை.
தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. Let us pray. Turn our hearts to you, eternal Father, and grant that, seeking always the one thing necessary and carrying out works of charity, we may be dedicated to your worship. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைய புனிதராக செயின்ட் ஜான் தி மாதா நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய theme Be perfect as your heavenly Father is perfect. மேலும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். மோசே மக்களை நோக்கி கூறியது: இந்த முறைமைகளையும் நியமங்களையும் நீ நிறைவேற்றுமாறு உன் கடவுளாகிய ஆண்டவர் இன்று உனக்கு கட்டளையிட்டுள்ளார். நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாய் இருப்பாய் என்றும், அவர் உருவாக்கிய எல்லா மக்களினங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னையே உயர்த்துவார் என்றும், அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினமாய் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம், அனிதா ஃப்ரம் துபாய்.
திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? ஏன் உயிருடன் எழுப்பப்பட கடவுளின் வலது பக்கத்தில் இருக்கும் இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறார் அன்றோ? இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள், இன்றே மீட்பு நாள். நொறுங்குண்ட நெஞ்சத்தை இறைவன் அழைக்கின்றார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கு மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் அவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்செய்தியினுடைய கடைசி வரியை பாருங்கள். உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவராய் இருங்கள்.
Be perfect as your heavenly Father is perfect. இது மத்தேயு நற்செய்தி. லூக்கா நற்செய்தி என்ன கூறுவார்? Be merciful as your heavenly Father is merciful. உங்கள் விண்ணக தந்தை எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கிறாரோ அதே போன்று நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள். நம்ம மத்தேயு சொல்லுவார், உங்கள் வானக தந்தை எவ்வாறு நிறைவுள்ளாக இருக்கிறார்கள். அந்த யூதர்கள் எல்லாம் அப்படி எதிர்பார்க்கிறவர்கள், எல்லாவற்றிலும் சட்டம் ஒழுங்கு திட்டம் என்று இருப்பதில் இயேசு கிறிஸ்து அதை நிறைவேற்ற வந்தார் என்பதை வலியுறுத்தி சொல்லுவார். ஆனால் லூக்கா நற்செய்தி அருமையான நற்செய்தி, இரக்கத்தை, உங்கள் விண்ணகத்தந்தை எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கிறார் பாருங்கள். ஆகவே இரக்கத்தின் நற்செய்தி என்பதனால்தான் அதில் இந்த காணாமல் போன ஆடு, காணாமல் போன காசு, காணாமல் போன மைந்தன் என்றெல்லாம் அருமையாக இந்த நற்செய்தியினுடைய விளக்கங்கள் கொடுக்கப்படுகிறது. ஒரு கருத்து, ஒரு பகிர்வு. மூக்குத்தி தேவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் என்ன செய்கிறார், அந்த ஊர் திருவிழாவில் பெரிய விருந்து வைப்பார். அந்த ஊர் மக்களுக்கு அல்ல, சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு தான். அப்ப அந்த ஊர் மக்களுக்கு இன்னொரு நாள் வைப்பார். அந்த ஊர் திருநாள் சமயத்துல என்ன செய்யணும், ஊர் திருநாள் அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து மற்றவர்களை கவனிக்க வேண்டும். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அவங்க நிறைவா போக வேண்டும். வாழ்த்திக்கிட்டே போவாங்க, மவராச நல்லா இருக்கணும்னு சொல்லி. அந்த மக்களையும் சேர்த்து, இந்த மக்களும் சேர்ந்து அவரோடு ஒத்துழைக்கிறார் பாருங்கள். அவங்க அவங்களுக்குன்னு சாப்பிட முன்னுக்கு வரல. அவே இந்த பசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார். நாமும் அப்படி செய்ய வேண்டும். என்னுடைய சாப்பாட்டை நான் பிறருக்கு கொடுக்கிறேன், பசித்திருப்போருக்கு கொடுக்கிறேன். அதுதான் உபவாசம். அப்படிப்பட்ட உபவாசம் செய்பவர்களுடைய வேண்டுதல் கேட்கப்படும். வல்லமை உனக்கு எப்பொழுது கொடுக்கப்படும்? நீ ஆண்டவரோடு அந்த உபவாசத்தில் இருந்து. இயேசுவே சொல்லியிருக்கிறாரு, எப்ப அந்த சீடர்கள்லாம் வந்து ஒரு பேயை ஓட்டி பார்க்கறாங்க, பேய் ஓடலை. அவங்க அப்பா சொல்றாரு இயேசுகிட்ட வந்து, ஐயா உங்க சீடர்கள்லாம் ஓட்டினாங்க, அந்த பேய் ஓடலைங்க. அப்படியா, இங்க கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி இயேசு அவன் மேல கை வச்சு, சாத்தானை போ, அவனை அலைகழித்து விட்டு அப்படியே மூர்ச்சையாகி விட்டான், பேய் போயிடுச்சு. இந்த அப்போஸ்தலர்கள்லாம் அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் முணுமுணுத்துக்கிறாங்க, இது எப்படி சாத்தியம்? நம்ம ஓட்டுனோம் ஓடலை, தலைவர் ஓட்டுனாரு ஓடிடுச்சே. வேணும்னு கேட்பாங்க, ஆண்டவரே நாங்க ஓட்டினோம் இந்த பேய் ஓடலை, நீங்க ஓட்டினப்ப எப்படி ஓடுச்சு? உபவாசத்தாலும் ஜெபத்தாலும் தான் இவை நடக்கும். இயேசுவே சொல்லியிருக்கிறார். இயேசு போய் ஜெபிக்கிறார் அல்லவா? காலையில் கருக்களிலும் மாலையில் இரவிலும் தனியாக விழித்திருந்து ஜெபித்தார்.
அவர் ஜெபிக்கணுமா? வல்லமை தான் அவர்கிட்ட இருக்குது. தந்தையோடு எப்பொழுதும் உறவு கொண்டு இருக்க வேண்டும். ஆகவேதான் அந்த விண்ணகத்தந்தை எவ்வாறு நிறைவுள்ளவராக இருக்கிறாரோ நாமும் அதே போன்று நிறைவுள்ளவராக இருக்க முயற்சிப்போம். முடியாது, கஷ்டம், ஆனால் முயற்சிக்க வேண்டும். ஆண்டவர் இந்த முயற்சியை ஆசீர்வதிக்கின்றார். Love your enemies and pray for those who persecute you. உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, A man cannot live without love. He becomes incomprehensible. His life does not make sense if love is not revealed to him. If he does not find love, if he does not experience love and makes it his, if he does not intensely participate in it. அன்பு செய்யப்பட வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். அன்பின்றி ஒருவனால் வாழ இயலாது, புரிந்து கொள்ள இயலாதவனாகிறான். அவர் வாழ்வு பொருளற்றதாகிறது. அன்பு அவனுக்கு வெளிப்படவில்லை எனில் அன்பை காணாமல், அன்பை அனுபவித்து தனதாக்கிக் கொள்ளாமல் அதில் முழுமையாக பங்கேற்க இயலாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்மிடம் நிறைய அனாதை ஆசிரமங்கள், நம்முடைய அருட்கன்னியர்கள் ஆங்காங்கு அன்பு இல்லங்களை அமைத்து அவர்களுக்கு வேண்டிய உணவு, உடை, இருப்பிடம் கொடுத்து அவர்களை ஆதரிக்கின்றார்கள். குறை சொல்ல முடியாது, அவங்களால் ஆனதை செய்கிறாங்க. ஆனால் ஒரு தாயை போல அன்பு கொடுக்க முடியுமா? ஒரு தாய் தன் பிள்ளையை அன்பு செய்வது போல யாரும் பிறரை அன்பு செய்ய முடியாது. அவை அன்புக்காக ஏங்குகின்ற பிள்ளைகளாக அவர்கள் இருப்பார்கள். சென்னையில் இருக்கும் பொழுது சென்னையிலே அருட்சகோதரிகள் இந்த ஹோலி அப்பாசல்ஸ் கான்வென்ட் என்ற FMM sisters ஒரு பேபிஸ் ஹோம் நடத்துகிறாங்க. நல்ல அருமையான கவனிப்பெல்லாம் உண்டு. மற்றவர்கள் போய் அவர்களுக்கு உதவி செய்வார்கள். வெளிநாட்டிலேருந்து வர விசிட்டர்ஸ் அல்லது உள்நாட்டில் இருக்கிறவங்க போய் பார்க்கும்போது சிஸ்டர்ஸ்க்கு நடத்துகிற இந்த சேவைக்காக ஒரு டொனேஷன் கொடுப்பாங்க. அப்போ அதெல்லாம் போய் பார்த்துட்டு வருவாங்க அவங்க செய்கிற சேவையெல்லாம். அப்போ இந்த நடக்கக்கூடிய குழந்தைங்க என்ன செய்யும், புதுசாக போனோடனே அந்த புதுசாக வரவங்க ஓடி வந்து அவங்க கால்களை கட்டி பிடித்து கொள்ளும். வழக்கமாக நம்ம வீட்டில் யாராவது புதுசாக வந்தால் குழந்தை கிட்ட போகாது, தயங்கும். ஆனால் இந்த குழந்தைங்க ஓடி போய் அவங்க காலை கட்டி பிடித்து கொள்ளும். அன்புக்காக ஏங்குகின்ற குழந்தைகள் என்று அர்த்தம்.
அன்பு அவனுக்கு வெளிப்படவில்லை எனில், அன்பை காணாமல், அன்பை அனுபவித்து தனதாக்கிக் கொள்ளாமல் அதில் முழுமையாக பங்கேற்க இயலாது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல். இதுதான் பகைவருக்கு எதிராக நாம் காட்ட வேண்டிய பண்பு. It is in dying that we receive, it is in pardoning that we are pardoned, and in dying that we are born to eternal life. கொடுப்பதில் பெறுகிறோம், மன்னிப்பதால் மன்னிக்கப்படுகிறோம், மரிப்பதால் நித்திய வாழ்வுக்கு பிறக்கிறோம். Prayer changes us where growth is needed, strips us and indicates us where the growth is needed, makes us uneasy at times, leads us to true self-knowledge, to true humility. ஜெபம் நம்மை மாற்றுகிறது, உன்னதத்திற்கு உயர்த்துகிறது, எங்கு வளர்ச்சி தேவை என காட்டுகிறது, சில சமயம் நெருடல் உண்டாக்குகிறது, சுய அறிவுக்கும் தாழ்ச்சிக்கும் அழைத்து செல்கிறது. ஜெபம். Let us pray. Give us, Lord, a humble, quiet, peaceable, patient, tender and charitable mind, and in all our thoughts, words and deeds, a taste of the Holy Spirit. Give us, Lord, a lively faith, a firm hope, a fervent charity, and love of you. Take from us all lukewarmness in meditation, dullness in prayer. The things we pray for, good Lord, give us grace to labor for through Jesus Christ our Lord. Saint Thomas மூருடைய ஜெபங்கள். ஆண்டவரே, தாழ்ச்சியுள்ள, அமைதியான, சாந்தமுள்ள, நிதானமான, இளகிய, உதவுகின்ற மனப்பான்மையையும் எங்கள் சொல், செயல், சிந்தனைகளில் பரிசுத்த ஆவியானவரின் சுவையும் தாரும். உயிருள்ள விசுவாசத்தையும் திடமான நம்பிக்கையையும் உணர்வுள்ள சேவையையும் உமக்கான அன்பையும் தாரும். ஜெப தபங்களில் மந்த நிலையிலிருந்து எங்களை மாற்றியருளும். நாங்கள் ஜெபிக்கின்ற காரியங்களுக்காக உழைக்கும் வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது.
இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் வெளிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Show unceasing favor, O Lord, to those you refresh with this divine mystery, and accompany with salutary consolations those you have imbued with heavenly teaching. We ask this through Christ our Lord.
Amen.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.